பிச்சுக்கிட்டு பறக்குது இப்போ கோல்டு. ஸ்கை ராக்கெட்டிங்கில் இப்போ போயிடுச்சு. கோல்டு வந்து it's a hedging. நாளைக்கு என்ன நடந்தாலும் சரி காப்பாற்றுறது அந்த கோல்டு. என்னோட கோல்டு மட்டும் இப்போ என்கிட்ட அரௌண்ட் 2300 கிராம்ஸ். என் பொண்ணுங்க இப்போ they are earning monthly 2000 rupees passive income. எப்படின்னா, நான் அன்னைய வரையும் இன்னைக்கு வரையும் நான் பண்ண செல்வமகள் திட்டத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இப்போ எனக்கு வந்தது. நான் அந்த என்ட்ரி கார்டை போட்டுட்டு அந்த பாஸ்புக்கை நான் பார்க்குறேன், 28,000 ரூபா கிரெடிட்டட் இயர்லி. இந்த பாண்டை இப்போ நம்ம சூஸ் பண்ணுவது எப்படின்னா, உங்களோட வயசு வந்து ஒரு 50 ஆயிடுச்சு, உங்கள்கிட்ட ஒரு கார்பஸ் இருக்குது, கோ ஃபார் ஜிசெக். தைரியமாக போங்க, ஜிசெக்கில் போய் உட்காருங்க. எப்போ வேணாலும் எது வேணால் நடக்கலாம். நாளைக்கு ட்ரம்ப் எது வேணால் சொல்லலாம், நாளைக்கு இந்தியாவில் எது வேணால் நடக்கலாம். அதனால 60 லட்ச ரூபாய் அவர் வந்து ஒரு ஃபண்டில் போட்டிருக்கிறாரு. 3 வருஷம் ஆயிடுச்சு, 5% மேலே ஏறல சார்னாரு. சார் இருந்தாலும் என்னோட ஸ்னாப்ஷாட் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்க சார்னாரு. பார்த்தா எஸ்பிஐ கில்ட் ஃபண்டு போட்டிருக்கு. சார் இது டெப்ட் ஃபண்டு சார், இது வந்து எஃப்டி ஈக்குவலன்ட் எஃப்டி தானே கொடுக்கும், 5.5% தான் கொடுக்கும். எல்லாரும் சொன்னாங்க மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் வரும்னாங்க சார், 12% வரும்னாங்க சார். ஃபண்டு 4500 ஃபண்ட் இருந்தாலும் எந்த ஃபண்டை சூஸ் பண்ணுவோம்? அப்போ நான் க்ரௌத் இருக்கணும், ஈக்விட்டியாக இருக்கணும், ஹைப்ரிட்டாக இருந்தால் கூட okay, expensive ratio less than 1. நான் சொல்கிறேன்னா ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் ஃபினான்ஷியல் அட்வைசர் சொல்கிறேன்னா அவர் ஒரு ஃபண்டை சொல்லுவார். ஆனால் அவர் ரெகுலராக டைரக்டர்னு உங்கள்கிட்ட சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு அந்த கமிஷன் வேணும்ல. அப்ப அவர் என்ன பண்ணுவார், ரெகுலராக வாங்க வைப்பார். ரெகுலராக வாங்க டைரக்ட்டுங்கிறத நம்மள்ட்ட சொல்ல மாட்டார். போர்ட்ஃபோலியோவில் ஈக்விட்டி டைரக்ட் ஸ்டாக்கே நான் வரல சார், டைரக்ட் ஸ்டாக்கே வேண்டாம். டைரக்ட் ஸ்டாக் யாருக்கு வரணும்னா 20 to 25 வயசுக்குள்ளே யாராவது இருக்காங்களா? உங்களால் இழக்கிறதுக்கு ரெடியாக 30,000 40,000 ரெடியாக ஸ்டாக்கை வாங்கி போட்டு ஜஸ்ட் யூசர் ஐடி ஃபார் பாஸ்வேர்டை மறந்துடுங்க. 40 வருஷம் 30 வருஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக கோடிகளில் இருக்கும். Enjoy it.
Traditional mode of investment அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து கோல்டு, ரியல் எஸ்டேட்டு, எஃப்டி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாமே இருக்குது. இதை தாண்டி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஒரு பணக்காரராக முடியும் அப்படின்றீங்க. சந்தை சார்ந்த முதலீடுகள், அப்புறம் வந்து பாண்ட்ஸ் நீங்கள் சொல்கிறீங்க. இது இல்லாமல் வந்து மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இப்போ ஒரு பணக்காரராகணும்னு நினைக்கக்கூடியவர் அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து எப்படியெல்லாம் பிரித்து பண்ணலாம் அப்படின்றது உங்களுடைய சஜஷன்.
Sir very good. நான் பண்ண தப்பு தான் எல்லாரும் பண்ணுறாங்க. எல்லாரும் இல்லை, இப்போ கூட இந்த செகண்ட் கூட நீங்கள் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கூட இந்த நேரத்தில் கூட ஒரு கப்புள்ஸ் இந்நேரம் போயிட்டு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து வீட்டை புக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. 1.5 கோடிக்கு 3% தான் சார் ரெண்டல், 3% தான் ரெண்டல் தருது. இப்போ கூட ஒரு பெரிய டிபேட் போகுது, ரெண்டல் ஹவுஸா சொந்த வீடா அப்படின்னு சொல்லி நீங்கள் யூடியூப்ல அப்படின்னா எக்கச்சக்க பேர் கியான் தருவாங்க, அதாவது ஒரே அட்வைஸ் நிறையா கொடுப்பாங்க. ஸோ உண்மை என்னென்னா, நீங்கள் இஎம்ஐங்கிற ஒன்றில் நீங்கள் போயிட்டீங்கன்னா you just forget about the finance investment, முடிஞ்சு சார், ட்ராப். நீங்கள் இஎம்ஐக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா, ஆனால் ஒன்று ரெண்டு சம்பளத்தில் ஒரு சம்பளத்தை இஎம்ஐக்கு போட்டுட்டு இன்னொரு சம்பளத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா that is salute. ஆனால் யார் அப்படி பண்ணுறா? ஒன்று ஓம் பணமா ஏன் பணமான்னு சண்டை போடுறதுல தான் இன்றைக்கி கப்புள்ஸ் இருக்கிறாங்க. ஓம் பணத்தில் நீ கூட ஏன் பணத்தில். அதனால் ஒரு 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 வீடு போகிறோம்னா அதில் இருக்குது. அப்போது ரியல் எஸ்டேட்டை கம்மியாக வச்சுக்கணும் சார். ரியல் எஸ்டேட்டை ஒரு கம்மியாக வச்சுக்கிறோம். 10% வச்சுக்க சார். சார், ஆனால் ஒன்று சார், ஒரு வீடு இருக்கணும், கரெக்டு தானே? அண்டர் the shelter இருந்தால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் ஓகே ஒரு வீடு இருக்குது அப்படிங்கிறதுக்காக இருப்பாங்க. என் ஃப்ரெண்டு இப்போ ரீசெண்டாக நான் ஒரு பையனை பார்த்தேன். கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணமாகி இது வரையும் he paid around 15 lakhs to the owner. லீஸுக்கு இருக்கிறாப்புல. He investing in everything in mutual fund. அவரோட 9 லேக்ஸ் அங்கேயே தான், 15 லட்சம் கொடுத்தது அங்கேயே தான் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் வர்ற சேலரி எல்லாம் போட்டுக்கிட்டே இருக்காரு. ஓனர் வந்து துபாயில் இருக்கிறார். முடிஞ்சு போச்சு. என்ன லிவிங்கு? அதிலே தான் லிவிங்கில் இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டு போர்ட்ஃபோலியோ வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட 65 லட்சத்துக்கு கொண்டாந்துட்டார். இப்போ இஎம்ஐல இருந்தால் இது பண்ண முடியாது சார். வீடு வந்து அதான். ஆனால் வீடு வந்து எப்போ வேணும் அப்படிங்கிறத decide. So I will come to the portfolio. போர்ட்ஃபோலியோவில் equity, direct ஸ்டாக்கே நான் வரல சார். டைரக்ட் ஸ்டாக்கே வேண்டாம். டைரக்ட் ஸ்டாக் யாருக்கு வரணும்னா 20 டு 25 வயசுக்குள்ளே யாராவது இருக்காங்களா? உங்களால் இழக்கிறதுக்கு ரெடியாக? 30,000 40,000 ரெடியாக? ஸ்டாக்கை வாங்கி போட்டு ஜஸ்ட் யூசர் ஐடி ஃபார் பாஸ்வேர்டை மறந்துடுங்க. 40 வருஷம் 30 வருஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக கோடிகளில் இருக்கும். Enjoy it. ஆனால் நடுவில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ப்ளஸ் அதிகமாக இருக்குது, இது கம்மியாக இருக்குன்னு நீங்கள் கையில் விளாட ஆரம்பிச்சிங்கன்னா you will ended with F&Oல போய் விழுந்துருவீங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டு, சாரி, ஈக்விட்டியில் மியூச்சுவல் ஃபண்டில் should be 40% sir. பாண்டில் 30% சார். கோல்டில் ஒரு 20% சார். அதுக்கப்புறம் எஃப்டி போஸ்ட் ஆஃபீஸில் அது ஒரு 10%, ரியல் எஸ்டேட் ஒரு 10%.
சார், இப்போ நீங்கள் சொன்ன ஒவ்வொன்றையும் நம்ம பேசுவோம். இப்போ ஈக்விட்டி சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து 40%ன்னு சொல்கிறீங்க.
ஏன்?
அந்த ஈக்விட்டி சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டை எப்படி சூஸ் பண்ணணும்? என்னென்னலாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம்?
சார், மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபண்ட் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் சஹி ஹே அப்படிம்பாங்க. ஆனால் 4500 ஃபண்ட் இருக்குது. 4500ல எது சஹி ஹே யாருக்கு தெரியும்? நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஒரு நான் சொல்கிறேன்னா ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் ஃபினான்ஷியல் அட்வைசர் சொல்கிறேன்னா அவர் ஒரு ஃபண்டை சொல்லுவார். ஆனால் அவர் ரெகுலராக டைரக்டர்னு உங்கள்கிட்ட சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு அந்த கமிஷன் வேணும்ல. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? ரெகுலராக வாங்க வைப்பார். ரெகுலராக வாங்க டைரக்ட்டுங்கிறத நம்மள்ட்ட சொல்ல மாட்டார். ஸோ அதனால் should be டைரக்டில் இருக்கணும், க்ரோத்தில் இருக்கணும், ஐடிசிடபிள்யூ இல்லாமல் க்ரோத்தில் இருக்கணும், ஈக்விட்டியாக இருக்கணும், ஹைப்ரிட்டாகவும் இருக்கலாம், நோ இஷ்யூஸ். ஆனால் டெப்ட்டில் போய் மாட்டிக்காதீங்க. நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். முந்தானது I can use it கன்சென்ட்டோட நான் ஒரு பேரை கூட சொல்கிறேன். அவர் பேர் பழனியப்பன், மலேசியாவில் இருக்க பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு. இவர் கூட இந்த வீடியோ பார்ப்பார். அவர் எனக்கு கால் பண்ணார். சார், 60 லட்ச ரூபாய் அவர் வந்து ஒரு ஃபண்டில் போட்டிருக்கிறாரு. 3 வருஷம் ஆயிடுச்சு, 5% மேலே ஏறல சார்னார். எனக்கு ஃபோன் பண்ணி, சார் உங்கள் வீடியோலாம் பார்த்தா எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்க சார். நான் சொன்னேன், சார் நான் ஒன்றும் சர்டிஃபிகேட்லாம் கிடையாது சார், நான் உங்களை மாதிரி மிடில் கிளாஸ் சார் அப்படின்னேன். சார் இருந்தாலும் என்னோட ஸ்னாப்ஷாட் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள் சார்னாரு. பார்த்தா எஸ்பிஐ கில்ட் ஃபண்டு போட்டிருக்கு. சார் இது டெப்ட் ஃபண்டு சார்.
இது வந்து எஃப்டி ஈக்குவலன்ட் எஃப்டி தானே கொடுக்கும். 5.5% தான் கொடுக்கும். சார், நீங்கள் எல்லாரும் சொன்னாங்க மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் வரும்னாங்க சார், 12% வரும்னாங்க சார். அப்போது ஃபண்டு 4500 ஃபண்ட் இருந்தாலும் எந்த ஃபண்டை சூஸ் பண்ணுவோம்? அப்போ நான் க்ரௌத் இருக்கணும், ஈக்விட்டியாக இருக்கணும், ஹைப்ரிட்டாக இருந்தால் கூட okay, expensive ratio less than 1, expensive ratio less than 1, exit load less than 1, AUM minimum 10,000த்துக்கு மேலே இருக்கணும், 10,000 கோடிக்கு மேலே இருக்கணும். இது இருந்துட்டா ஹேண்டில் பண்ண கெப்பாசிட்டி இருக்கணும்.
10,000 கோடியாவது ஹேண்டில் பண்ண கெப்பாசிட்டி
CAGR 3 year, CAGR 3 year more than 18%. இந்த ஃபில்டரை நீங்கள் போட்டுட்டு பண்ணீங்கன்னா ஒரு 20வது வரும், 20 வரும். அதோட பாஸ்ட் ரெக்கார்டை மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதோட ஃபைனல் அந்த சீட் ஷீட்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த ஷீட்டை டவுன்லோட் பண்ணிட்டு finally you just put it in the ChatGPT. நான் அதை சொல்லக்கூடாது இருந்தாலும் இப்போ நானும் அதான் பண்ணுறேன். சாட் ஜிபிடியில் ஒரே ஒரு ஃபைனல் ஒரு கன்சர்ட் என்ன நடக்குது, இந்த ஃபண்டு 2050 வரையும் எப்படி பண்ணும், இந்த ஃபண்டு மேனேஜர் யார், இவரை பற்றி சொல்லு அப்படின்னும் போது அதுலேயும் எந்த கான்ஸ் அதிகமாக இல்லாமல் ப்ராஸ் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா ப்ரொசீட் ஃபார் it.
Sir, இப்போ செகண்ட் வந்து நீங்கள் பாண்டை பற்றியும் பேசுனீங்க. பாண்ட் வந்து நீங்கள் 30% வரையும் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றீங்க.
ஆமாம்.
இப்போ பாண்ட்லன்னா இப்போ கவர்மெண்ட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இல்லை வந்து கார்ப்பரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா? இப்போ பாண்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் வந்து பாண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க, செகண்டரி மார்க்கெட்லேயும் ஸோ கொடுக்குறாங்க. ஸோ இப்போ எப்படி அதை சூஸ் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும்?
அதாவது இந்த பாண்டை பற்றி சொல்லணும்னா நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் பாண்டை வந்து சவரேன் நல்ல சவரேன் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. உண்மையாக சொல்ல போனால் ஜிசெக்குங்கிற ஒரு பாண்ட் இருக்குது, நல்ல பாண்ட். உண்மையாகவே சொல்ல போனால் கவர்மெண்ட்டோட நல்ல பாண்டு, ஆர்பிஐ அப்ரூவ்டு நம்ம. ஆனால் it's around 7.5% equal to FD அந்த மாதிரி இருக்கும். என்ன ஆனாலும் சரி மியூச்சுவல் ஃபண்ட் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 12% கொடுத்துருது. நான் சொல்கிறது லோவாக சொல்கிறேன், 12 கொடுத்துருது. இந்த பாண்டை இப்போ நம்ம சூஸ் பண்ணுவது எப்படின்னா, உங்களோட வயசு வந்து ஒரு 50 ஆயிடுச்சு, உங்கள்கிட்ட ஒரு கார்பஸ் இருக்குது, கோ ஃபார் ஜிசெக். தைரியமாக போங்க, ஜிசெக்கில் போய் உட்காருங்க. எப்போ வேணாலும் எது வேணால் நடக்கலாம். நாளைக்கு ட்ரம்ப் எது வேணால் சொல்லலாம், நாளைக்கு இந்தியாவில் எது வேணால் நடக்கலாம். அதனால் அதில் போய் உட்காருங்க. இல்லை சார், என் ஏஜ் 30 to 35 தான் இருக்குது, 40க்குள்ளே இருக்குது அப்படின்னா that's good for you, go for corporate bond. Again 2 வாரத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு கால் பண்ணார். ஆந்திரா பிரதேஷ்னு ஒரு பாண்டு ஒன்று வந்திருந்தது, 2019 வந்திருந்தது, 2019 நினைக்கிறேன்.
நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, அதனால்
பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆந்திர பிரதேஷ் பாண்டை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை கொடுக்கும்போது அது மேலே ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? அந்த மாதிரி நம்பிக்கை பண்ணி நிறைய பேர் இன்வெஸ்டட். இன்னும் இன்ட்ரெஸ்ட் வரல, இன்னும் வந்து அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் வரல. ஏன்னா இந்த கவர்மெண்ட் தருமா அந்த கவர்மெண்ட், ஏன்னா it's splitted. இந்த மாதிரி எப்போ நடக்கும்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? ஸோ ஸ்டேட் பேங்க்ல ஸ்டேட் பாண்ட்ஸில் it is the risk is there. So என்னை பொறுத்தவரை ஒரு பாண்டை சூஸ் பண்ணோம்னா simple, A, AA, triple E 3 type of credit rating இருக்குது. இந்த மூணில் we can choose it, A, AA, triple E. அடுத்து வந்து bond should be senior, bond should be secured, bond should be pay monthly pay out.
YTM more than 9%. Coupon ரேட்டை பார்க்கக்கூடாது, YTM தான் பார்க்கணும். YTM 9% or 10%. Okay, maturity within 3 year. Maturity 40 வருஷம் இருக்குது, 30 வருஷம் இருக்குது, don't go for it. நீங்கள் போட்ட அமௌண்ட்டை திருப்பி 10 வருஷம் கழிச்சு வரதுக்கு வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்தியாவில் என்ன வேணால் நடக்கலாம், அந்த நிறுவனத்தில் எது வேணால் நடக்கலாம். ஸோ மினிமம் 3 வருஷம். இப்போ ஒரு 40 லட்ச ரூபா இருக்குது சார். இந்த க்ரைட்டீரியாவில் 10 10 10 போடலாம். 40 ஒரே பாண்டில் போட்டுறாதீங்க.
இப்ப ஒரு லாங் டேர்முக்கு நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி எல்லாம் நம்ம வந்து பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
பண்ணவே கூடாது. பிரித்து தான் போடணும். மியூச்சுவல், அதாவது மெச்சூரிட்டி வந்து should be 3 இயரில் இருக்கணும். 3 இயர் வரையும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இன்ட்ரெஸ்ட் வந்தோடனே அந்த மெச்சூரிட்டி டேட் வந்தோடனே மெச்சூரிட்டி அமௌண்ட் திருப்பி உங்களுக்கு வந்துடும். திருப்பி you choose it 3 year bond. 3 year பாண்டில் போடுங்க. ஆனால் 15 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் போய் பாண்டில் போய் மாட்டிக்காதீங்க. என்ன வேணால் நடக்கலாம் இந்தியாவில். கிரெடிட் ரேட் எப்போ வேணால் மாறலாம், டிகிரேட் ஆகலாம், அப்கிரேட் ஆகலாம், டிஃபால்ட் ஆகலாம்.
மூணாவது நீங்கள் சொன்னது வந்து கோல்டுன்னு நினைக்கிறேன் சார். இப்போ கோல்டை பொறுத்தவரையில் கோல்டில் எவ்வளோ நம்ம வச்சுக்கலாம் நம்மளுடைய கார்பஸ்?
சார் அதான் நாட்கள் நம்ம கடந்துட்டோம். கோல்டை பற்றி, கோல்டு வந்து எப்படின்னா இந்த என்ன சொல்கிறது, இந்த மூங்கில் வந்து விதை வந்து வர்றதுக்கு லேட் ஆகும். ஆனால் அடுத்து வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 5 சென்டிமீட்டர் ஏதோ வளருன்னு சொல்லுவாங்க. பிச்சுக்கிட்டு பறக்குது இப்போ கோல்டு. ஸ்கை ராக்கெட்டிங்கில் இப்போ போயிடுச்சு. நானும் வந்து முதல்ல வந்து கோல்டெல்லாம் 2012 13லலாம் நம்ம அப்படியே கோல்டை வந்து 10 கிராமு 15 கிராமு பிஸ்கட்டு அது மாதிரிலாம் நம்ம வாங்கிட்டே இருந்தோம். நம்மளாம் வாங்கி வாங்கி வச்சுட்டு இருந்தோம். கோல்டு வந்து மினிமம் ஒரு ஃபேமிலி சார், ஒரு பொண்ணு இருந்தால் வேறு கணக்கு சார். வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான், உங்கள் பையன் தான் இருக்கான்னா அது வேறு கணக்கு. கோல்டு வந்து it's a hedging. நாளைக்கு என்ன நடந்தாலும் சரி காப்பாற்றுறது அந்த கோல்டு தான்.
இன்னைக்கு தேதியில் வாங்கலாமா?
வாங்கணும், வாங்கணும்.
ஏன்னா நீங்கள் இப்போ ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஸ்கை ராக்கெட்டிங்கில் போகுது.
நான் சொல்கிறேனே, போது. நான் திரும்பி போய் நீங்கள் போய் டைரக்ட் ஃபிசிக்கலில் போய் மாட்டிக்காதீங்கிறேன் சார். நான் ஃபிசிக்கல் எப்படி வாங்கணும்னு நான் சொல்கிறேன் சார். நான் என்னோட கணக்கை சொல்கிறேன். நான் 2016ல் சென்னையில் இருக்க பெரம்பூரில் இருக்கிற என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜுவல்லரில் போனேன். 10,000 ரூபா போட்டேன் சார். மாதம் 10,000 ரூபா போட்டேன். 11ஆம் மாதம் போனேன். 11ஆம் மாதத்தில் போனோடனே அவங்க செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஜீரோவில் எனக்கு கொடுத்தாங்க சார். அந்த கோல்டு எடுக்கும்போது 21% சார் அது செய்கூலி சேதாரம். 21% யார் சார் தருவா? நான் யோசிச்சேன், மியூச்சுவல் ஃபண்ட் தருமா? இல்லை. FD தருமா? கிடையாது. பாண்டு தருமா? கிடையாது. 2016 நான் உடனே, ஆனால் நான் பண்ண தப்பு தான், அதில் ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது. நான் என்ன பண்ணேன், 2017ல் 50,000 போனேன் சார். 50,000 50,000 50,000. 2018ல் 1 லட்சம், 2019ல் 1.5 லட்சம், 2020ல் 1.5 லட்சம், 2021 சார் நான் மாதம் சொல்கிறேன், 2021ல்.
இல்லை, கோவிட் டைம்ல எல்லாம் எல்லாரும் பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் பாட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு போறீங்க.
வச்சுட்டு இருந்தேன். எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா இப்படி அதான் இர்ரிவர்சபிளாக ஏறும்ல கோல்டு. நான் விடாமல் நானும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2022 2 லட்ச ரூபா மாதம், 2023 2 லட்ச ரூபா மாதம்.
என்னோட கோல்டு மட்டும் இப்போ என்கிட்ட around 2300 grams I have. நான் பண்ணும்போது இருந்த கார்பஸ் இப்போ அந்த கோல்டை இப்போ இந்த ரேட்டுக்கு இப்போ நான் போட்டேன்னா I am also in 10 crore portfolio. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, கோ வித் செய்கூலி சேதாரம் இல்லாமல் யார் கோல்டு கொடுக்குறாங்களோ அங்கே போங்க. செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஏதோ ஒரு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க. மந்த்லி ஷீட்டில் போய் ஜாயின் பண்ணுங்கள், that is okay. But physical கோல்டை டைரெக்டாக போய் நீங்கள் வாங்கினா ஜிஎஸ்டி செய்கூலி சேதாரத்தில் அதில் ஒரு 20% you lose it. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அங்கே போயிட்டு எதுக்கு விடணும்? அது பண்ண வேணாம். அப்படி இல்லை அப்படின்னா கோ ஃபார் கோல்டு பேஸ். இல்லைன்னா சிம்பிளாக ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் gold FOF, fund of fund போய் போட்டுரு. 100 ரூபா போடுங்க போதுமே. ஒரு நாளைக்கு 100 ரூவா, மாதத்துக்கு 500 ரூவா. நான் வந்து மாதம் 4000 தான் சம்பாதிக்கிறேன் சார், 4000 தான் சேவிங்ஸ் இருக்குது சார். போடுங்க சார். 2000 ரூபா Nifty 50 இதில் போடுங்க, இடிஎஃப்ல போடுங்க, Nifty 50யில் போடுங்க. மீதி வந்து சில்வர்லேயும் கோல்டுலேயும் பிரித்து பிரித்து போடுங்க. That's enough. But ஆனால் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு போர்ஷன் 10% கோல்டில் என்னைக்கு இருந்தாலும் சரி, அது எங்கே போனாலும் சரி வச்சு தான் தீரணும். ஆனால் ஒன்று, ஸ்கை ராக்கெட்டிங் இருக்குல்ல, அது ஒரு எண்டு கார்டு ஒன்று விழுகும். திருப்பியும் வந்து 2097ன்னு நினைக்கிறேன், ஒரு 15 வருஷம் கோல்டு எங்கேயுமே போகாம அப்படி நின்றுச்சு. ஏன் 2026லேருந்து அடுத்து 2060 வரையும் எங்கேயுமே போகாமல் நின்றுச்சுன்னா யாருக்கு தெரியும்? எது வேணால் நடக்கும். நாளைக்கு ஒன்றும் இல்லை, ஈரானோட தலைவர், இஸ்ரேலோட தலைவர் எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு எல்லாரும் இந்த உலகம் தான் எங்களுக்கு புனிதமானது, நாங்கள் எல்லாரும் சேர்ந்துட்டோன்ட்டா முடிஞ்சு போச்சு. கோல்டு அப்படியே உட்காந்துரும். ஆனால் நடக்குமா? உலகத்தில் இருக்க எல்லா தலைவரும் சேரணும், உலகத்தில் இருக்க எல்லா தலைவரும் அமைதியை நிலவணும். ட்ரம்ப் நாளைக்கு எதுவும் பேசக்கூடாது, அவரும் அதை ஒத்துக்கணும். பீஜிங்கில் சைனாவில் இருக்கிறவங்க ஒத்துக்கணும், பாகிஸ்தானில் இருக்க பிரதமரும் ஒத்துக்கணும். எல்லாம் உட்காந்து நம்மளாம் நண்பர்கள்ட்டாங்கன்னா கோல்டு விழுந்துரும்.
சார், இப்போ ரியல் எஸ்டேட் பற்றியும் கொஞ்சம் பேசலாம். இப்போ ரியல் எஸ்டேட் பற்றி பேசும்போது இங்கே சென்னையிலேருந்து பேசக்கூடிய அத்தனை பேருமே வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசுகிற மாதிரி தோணுது. இப்போ மதுரை, திருச்சி, நீங்கள் வந்து தேனி இந்த மாதிரியான இடங்கள்லாம் நம்ம போனோம் அப்படின்னா இன்றைக்கும் ரியல் எஸ்டேட்டுக்கு பெரிய வேல்யூ இருக்குது. இன்க்ளூடிங் திருவண்ணாமலையில் ஒரு பெரிய அளவில் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்போ சென்னையிலேருந்து பேசுகிறவங்க ரொம்ப ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசுகிறீங்க. இப்போ ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரையில் எவ்வளோ போர்ஷன் வந்து நம்ம வச்சுக்கிறது நல்லது? இப்போ பேசக்கூடியவர்கள் எத்தனை பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வீடை பற்றி பேசுகிறாங்க. வீடு இல்லாமல் நிலங்களாக வாங்கி போடுறோம் இல்லையா? ஸோ அதோடைய க்ரோத்தும் நம்ம கன்சிடர் பண்ணணும் தானே?
சார், இந்த நிலத்தை வாங்க நான் போகிறேன்ல, இந்த நிலத்தை நான் வாங்கணும்னு போகிறேன். எந்த அட்வைசரு இந்த நிலம் சிறந்ததுன்னு யாராவது அட்வைசர் தான் இருக்காங்களா ரியல் எஸ்டேட்டில்? கிடையாது.
புரோக்கர்ஸ் இருக்காங்க.
புரோக்கர்ஸ் தான், அவங்க தான் அட்வைசரு. அவங்களே நம்ம நம்ப போகிறோம். சார், எகைன் சொல்கிறேன், ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இட்ஸ் எல்லாம் டிக்கெட்டு லாட்ரி மாதிரி தான். நிறைய பேர் நான் லேண்டை வாங்கிட்டு வில்லுங்க சான்றிதழ் பட்டா கிட்டா பட்டா சிட்டால போய் இல்லாமல் மாட்டிக்கிற குரூப்பும் இருக்குது. சில பேர் டியூ டிலிஜென்ஸ் எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துட்டு ஈஸியை எடுத்துட்டு 2-3 தடவை பார்த்துட்டு ஃபென்ஸ் எல்லாம் அடித்து சேஃபாக வச்சுருந்து they are selling in 100% people are there. ஆனால் அதுதான் எகைன் லிக்விடிட்டியாகவும் இல்லை. ரியல் எஸ்டேட் பாருங்கள், லிக்விடிட்டி கிடையாது. அடுத்த நாள் உங்களால் செல் பண்ண முடியாது. ஆனால் லாங் டேர்மாக நீங்கள் பண்ண போகிறீங்க சார், லாங் டேர்ம் நீங்கள் பண்ண போகிறீங்க, கோ ஃபார் லேண்ட்.
மினிமம் நீங்கள் 10% நீங்கள் வச்சுக்கோங்க. நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, லேண்டை கூட கோல்டு ஹவுஸ் லோனிங்கில் லோனில் போயிடுறாங்க. லேண்டை கூட லோனில் போய்ட்டு லோனில் வந்து பே பண்ணிடுறாங்க. அது என்ன, லோன் முடியும் போது அதை திரும்பி செல் பண்ணிடலாம். அது ஒரு 60% பண்ணும் இருக்குது. லேண்டில் இருக்குது. லேண்டில் நீங்கள் லோனில் போகிறது it's better. ஏன் லோனில் போனால் it is coming on under risk of company, பேங்க்குக்கு போயிடுது. நீங்கள் டைரெக்டாக நீங்கள் ஓனாக போயிட்டீங்கன்னா ரிஸ்க் is yours. நீங்கள் லோன் த்ரூ போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், not in yours, bank தான் பார்க்க போகுது. ஸோ ஒரு ரியல் எஸ்டேட்டு 10% வச்சுக்கணும்னு சொல்கிறேன். இடம் வாங்குங்க. ரொம்ப ரூரல், இப்போ நீங்கள் சொன்னீங்களே திருவண்ணாமலை அந்த மாதிரி ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். வாங்கிட்டா ஒரு hold for 5 year, then sell it. ஆனால் எகெயின் there are risk. நீங்கள் வாங்குற இடம், அந்த இடம் அவங்களோட தானா? நாளைக்கு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் அங்கே எதுவும் வராதா? ஓவர் ஹெட் லைன் அங்கே எதுவும் இல்லையா? அங்கே ஏற்கனவே ஏதாவது கிணறு கிணறு இருந்ததா? அந்த இடத்துல ரோடு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? நாளைக்கு ஏதாவது வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் கிராஜெக்ட் வந்து அதில் அடிபடுறது சான்ஸ் இருக்கா? ஸோ there are கை நம்மளே மீறி policy, government policy sir. Government policy வந்து சிம்பிளாக வைப் அவுட் பண்ணிட்டு போடுவாங்க நம்ம லேண்டை. நாளைக்கு எது வேணால் மாறலாம்.
ஸோ இப்போ ஒரு போர்ஷன் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது ஒரு ஆப்ஷன். இப்போ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் தியரி அப்படின்றது என்ன சார் பேசிக்?
சார், என்னோடது வந்து நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸை நான் வந்து ப்ராமிஸாக நான் நம்புறேன். இன்னைக்கு post office is good one. ஆனால் யார் இன்னைக்கு போஸ்ட் ஆஃபீஸில் போய் லைன் நின்று பண்ணுறா? நான் பண்ணுறேன் சார். நான் போஸ்ட் ஆஃபீஸ் போகிறேன், லைன் நிற்க. ஏன்னா நான் இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிட்டா என்னால் போய் போஸ்ட் ஆஃபீஸ் போகிறேன். உண்மையாகவே போஸ்ட் ஆஃபீஸில் போகிறேன். செல்வமகள் திட்டம் என் பொண்ணுங்களுக்கு, ரெண்டு பொண்ணுங்களுக்கு நான் பண்ணுறேன் சார். நான் 2012லேருந்து இன்னி வரையும் நான் செல்வமகள் திட்டம் பண்ணுறேன் சார். உண்மையாக சொல்கிறேன், என் பொண்ணுங்க இப்போ they are earning monthly ₹2000 passive income. எப்படின்னா, நான் அன்னைய வரையும் இன்னைக்கு வரையும் நான் பண்ண செல்வமகள் திட்டத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இப்போ எனக்கு வந்தது. நான் அந்த என்ட்ரி கார்டை போட்டுட்டு அந்த பாஸ்புக்கை நான் பார்க்குறேன், 28,000 ரூபா கிரெடிட்டட் இயர்லி. 28,000 பை டிவைடட் பை 12 போட்டால் கூட என்ன சார் ஆச்சு? ஸோ இன்ட்ரெஸ்ட் என் பொண்ணுங்க இப்போ சம்பாதிக்கிறாங்க. மாதம் 2000 ரூபா passive income. So I'm very happy. So post office போகணும். போஸ்ட் ஆஃபீஸில் செல்வமகள் திட்டம் பொண்ணுங்க இருந்தால் கண்டிப்பாக நம்ம பண்ணியே தீரணும். அடுத்து ஆர்டி, இன்னும் ஏதோ ஒரு சின்ன ஆர்டி, 500 ரூபா, 100 ரூபா, ஏதோ ஒரு ஆர்டி, அது ஒன்று போடலாம். இன்னும் ஒன்று, யாராவது ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க, ஏதாவது ஒரு அவங்களுக்கு இது மேலே நம்பிக்கையே இல்லை, நம்ம மார்க்கெட் மேலே நம்பிக்கையே இல்லை, பாண்டு மேலே நம்பிக்கையே இல்லைன்னா go for post office. Senior சிட்டிசனில் போனீங்கன்னா 7.7 8% வரையும் கிடைக்குது. ஜாயிண்ட் ஹோல்டர் போனீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேலே நீங்கள் போடலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பண்ணிட்டு விட்டுருங்க. 5 இயர்ஸ் கழிச்சு உங்களுக்கு நல்ல கார்பஸ் கிரியேட் ஆகும். காம்பவுண்டிங் பவரோட உங்களுக்கு கிடைக்கும்.
சரியான திட்டமிடல் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய பசங்களுக்கே நம்ம ஒரு பாசிவ் இன்கம் வந்து கிரியேட் பண்ண முடியுன்றீங்க.
எக்ஸாக்ட்லி. நான் தான் சொல்கிறேனே, உங்கள் இப்போ சார், இப்போது நான் வந்து 40 வயசில் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா நமக்கு தான் சொல்லி தரலையே யாருமே. சரி, இப்போ எனக்கு புள்ள வந்துருச்சு.
இவனும் ஒரு வயசுல 40 வயசுல கிடப்பான்ல. ஏன் இப்போ இவனுக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணக்கூடாது? என் பொண்ணு போன வருஷம் என்ன நினச்சாங்கன்னு தெரில, தூங்கி எழுந்திரிச்சோன்னே என்கிட்ட வந்தாங்க, அப்பா எனக்கு 50 லேக்ஸ் எனக்கு மியூச்சுவல் ஃபண்டு கிரியேட் பண்ணுங்க பண்ணாங்க. நான் சொன்னேன், 50 லேக்குக்கு மியூச்சுவல் ஃபண்டு இது நீ எங்கே பார்த்த அப்படின்னேன். இல்லைப்பா டிவியில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் தினமும் காலையில் 9:15லேருந்து உட்காந்துருவேன் டிவியில். ஸோ அதை ஒரு தடவை பார்த்துருந்துருக்காங்க அவங்க. அப்போ என்கிட்ட சொன்னாங்க, எப்பா எனக்கு 50 லேக்ஸுக்கு எனக்கு வேணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எதுக்குன்னு? இல்லை என்னோடய ஃபியூச்சருக்குன்னு. அதான் கோல்டு இருக்குது எல்லாம் இருக்குது அப்படின்னே. பட் ஆனால் அந்த வே ஆஃப் தாட், நான் அந்த எஜுகேஷன் என் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேங்கிற நம்பிக்கை எனக்குள்ள ஒரு இருந்தது. நான் என்ன பண்ணேன்னா, கிராஜுவலாக லாஸ்ட் இயர் என்னோடய பாண்ட்லேருந்து வர மெச்சூரிட்டி ஆகி வர்றது, என்னோட இன்ட்ரெஸ்ட்டு பாண்ட்லேருந்து எனக்கு வந்து இப்போ 1.5 லேக்ஸ் பாண்ட்லேருந்து மட்டும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் இப்போ என்ன பண்ணேன்னா, I gradually started in mutual fund. Mutual ஃபண்டை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு now I am sitting with 45 lakhs. என் பொண்ணுக்கு நான் காமிச்சேன், you said 50 lakhs, now I am with 45 lakhs. என் பொண்ணோட வயசு இப்போ 14 வயசு தான். 14 வயசுல 50 லேக்ஸ் நான் பண்ணியிருக்கேன் கார்பஸ். 40 வயசில் you think about it, hold பண்ண போகிறேன் நான். Again I am telling, maybe after 10 years I will come back again for the interview, I will show the portfolio. ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்தியா மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது சார். இந்தியா வந்து நீங்கள் நாலாவது இடத்துல இருக்கும், ஜிடிபி நாலாவது இடத்துல இருக்கும். மினிமம் நம்ம 12% வச்சு, 12% சிஏஜிஆர் வச்சு ஒரு 10 வருஷம் நீங்கள் ஹோல்டு மட்டும் பண்ணி பாருங்களேன் சார். உண்மையாக சொல்ல போனோம்னா இந்தியாவில் 3 வருஷத்துக்கு மேலே யாரும் மியூச்சுவல் ஃபண்டே வைக்கல சார். லாங் டேர்ம்னு சொல்கிறாங்களா சார், பேசுகிறாங்களா சார்? யார் யாரெல்லாம் பாஸ்வேர்டு யூசர் நேம் மறந்தவங்களாம் அவன்லாம் லாங் டேர்ம். எவன்லாம் தினமும் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னா யாரும் வச்சதில்லை. ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். 2021ல் ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு தெரியாத என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு என் பக்கத்தில் உட்கார வச்சு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, உன்னால் எவ்வளோ லூஸ் பண்ணுறதுக்கு ரெடின்னு. 50,000 ரூபா என்னால் முடியும் அப்படின்னா. 50,000மா? 50,000 எடுத்து வைடானே. 50,000 எடுத்து வச்சுட்டு நானாக ஒரு ரேண்டமாக 21ல் ஒரு 20-30 ஸ்டாக்கை வாங்கிட்டு யூசர் ஐடி பாஸ்வேர்டை 3 தடவைக்கு மேலே தப்பாக பண்ணி பிளாக் பண்ணி அவன்கிட்ட மொபைலை கொடுத்துட்டேன். வச்சுக்க வச்சிருக்க அப்படின்னு. என்னடா பண்ணேன்னு, எல்லாம் பிளாக் பண்ணியாச்சு, இப்போ நீ எதுவுமே பண்ண வேணாம், ஒரு 10 வருஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா. இப்போ அவனுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் வரும்ல, ஸ்டேட்மெண்ட் வரல. இப்போ he sitting with 3.5 லட்ச ரூபா. பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணி தான் நேரம் போயிருந்திருக்கும்.
இன்ட்ரெஸ்டிங் சார். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். I think அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பேசலாம் sir. Thank you.
Thank you so much. Thank
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.